Welcome back to rukzone one. இது kutty story ரெண்டு. இந்த ஸ்டோரி வந்து என்னோடய சொந்த கதை கிடையாது. நான் படித்தது படித்ததில் ரொம்ப பிடிச்சது, அதுதான் உங்ககிட்ட வந்து நான் பகிர்ந்துக்கிறேன், சரிங்களா? ஒரு ஊரில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தாங்க. அவங்க தினமும் காலையில் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து காஃபி டீ குடிக்கிற பழக்கம் இருக்குது. நம்ம டெய்லியுமே காலைல ஆறு மணிக்காக எழுந்து காஃபி குடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒன்றா ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துக்கிட்டு ஜன்னலுக்கு வெளியில் வேடிக்கை பார்த்துக்கிட்டே டீ குடிச்சிக்கிட்டு இருப்பாங்களாமா. அந்த மாதிரி டைமில் பக்கத்து வீட்டில் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களும் அதே டைமில் என்ன பண்ணாங்கன்னா, அந்த வீட்டில் இருக்க அந்த அம்மா வந்து அவங்க வீட்டு துணிங்களை துவைச்சி கொடியில் காய வச்சுக்கிட்டு இருந்தாங்களாமா. அந்த மாதிரி அவங்க காய வச்சுக்கிட்டு இருக்கிற டைமும் இந்த மாதிரி இவங்க உட்காந்துட்டு டீ குடிச்சிட்டு இருக்கிற டைமும் ரெண்டும் ஒரே டைமாக இருந்துக்கிட்டு இருக்குது தினமும். அப்போ இந்த வீட்டம்மா என்ன சொல்லியிருக்காங்க, அதை பார்த்துட்டு இவங்க ஹஸ்பண்ட் கிட்ட, அந்த அம்மா வந்துட்டு துணி ஒழுங்காகவே துவைக்க மாட்டேங்கிறாங்க, துணியில் அங்கங்கே அழுக்கு அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. மறுநாளும் அதே மாதிரி தான் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. மறுநாளும் அதே சொல்லியிருக்காங்க, இவங்க ஏன் ஒழுங்காக துணி துவைக்க மாட்டேங்கிறாங்க, நல்ல சோப் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்களா, இல்லை டைம் நல்லா ஸ்பெண்ட் பண்ணி நல்லா ப்ரஷ் எல்லாம் போட்டு துவைக்க மாட்டேங்கிறாங்களா தெரியல அப்படின்னு சொல்ல ஹஸ்பண்ட் கிட்ட இந்த மாதிரி விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க டெய்லியும் அவங்க காய போடுற துணியை பார்த்துக்கிட்டு. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, திடீர்னு அந்த அம்மா துணி காய போடுறத பார்த்துட்டு, ஓ இன்றைக்கி இந்த அம்மா வந்துட்டு சூப்பராக துணியை துவைச்சிருக்காங்களே, துணியெலாம் நல்லா பளிச்சுன்னு இருக்கே, துணியில் ஒரு அழுக்கு கூட தெரியல, ஒருவேளை சோப்பை மாற்றிட்டாங்களா, இல்லை நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணி துணி துவைச்சிருக்காங்களா தெரியல, இன்றைக்கி சூப்பராக துவைச்சிருக்காங்க துணியை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதை பார்த்த அவங்க ஹஸ்பண்ட் வந்து சொல்லியிருக்காரு, அவங்க துணி எப்படி துவைச்சாங்கன்னு தெரியல, இன்றைக்கி தான் நம்ம வீட்டு ஜன்னலை வந்து நான் நல்லா க்ளீனாக தொடச்சி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராமா. ஸோ என்னென்னா, இவங்க வீட்டு ஜன்னலில் இருந்த அந்த அழுக்கு வந்து வெளியில் இருந்த துணி அழுக்காக இருக்கிற மாதிரி இவங்க கண்ணுக்கு காட்சிப்படுத்தி இருக்கு. ஸோ அதனால் அது போல தான் நிறைய பேர் இங்கே நம்ம கிட்ட என்ன குறை இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு கவனிக்க மாட்டாங்க. இதில் அடுத்தவங்க கிட்ட என்ன குறை இருக்குது, இல்லாத குறைய கூட இருக்கிற மாதிரியே சொல்லிகிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட நிறைய ம நிறைய பேர் இந்த மாதிரி இருப்பாங்க கண்டிப்பாக. யாருங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.